அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைபூசம் வர இருக்கிறது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமானுக்கே உகந்த நன்னாளான தைப்பூச திருநாள் வருகிறது இல்லைங்களா? இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுடைய அதிதீவிர அருள் பார்வை கிடைக்கக்கூடிய சில ராசிகளுக்கு குபேர யோகம் என்று சொல்லப்படும் செல்வந்த யோகம், கோடீஸ்வர யோகம் ஏற்பட உள்ளது. அந்த வகையில் இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானின் அருளால் பெரும் செல்வம், திடீர் அதிர்ஷ்டம், வாழ்க்கை முன்னேற்றம் பெற இருக்கும் அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார் என்பது குறித்து நம்ம பதிவில் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் ராசி என்ன அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த 4 ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகம் வலுவாக இருக்குது. 12 ராசிக்காரர்களுக்குமே தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானின் அருளும் அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முருகப்பெருமானை மனப்பூர்வமாக வழிபட்டால் அனைவருடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் நிச்சயம் உண்டாகும். தைப்பூச திருநாள் என்பது பார்வதி தேவி தன்னுடைய சக்தியின் வடிவமாக வேலாயுதத்தை முருகப்பெருமானுக்கு வழங்கிய நாள் என்றும் சூரனை வதம் செய்த புனித நாளாகவும் புராணங்களில் கூறப்படுகிறது. இத்தகைய சக்தி மிகுந்த நாளில் கோடீஸ்வர யோகம் பெறும் ராசிகள் இப்போது யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா மேஷ ராசி. இந்த தைப்பூச திருநாளில் மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல நல்ல யோகங்கள் ஏற்படுங்க. செவ்வாய் பகவான் முருகப்பெருமானின் ஆதிக்கத்தில் இருப்பதால் பண பிரச்சனைகள் நீங்கி திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், செல்வ சேர்க்கை எல்லாமே அதிகரிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. செவ்வாய் பகவானின் இரண்டாவது ஆதிக்க ராசியான விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் முருகப்பெருமானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பண கஷ்டங்கள், தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். தொழில், வேலை, வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றமும் ஏற்படும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. தைப்பூசம் முடிஞ்சு உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தைப்பூச திருநாளில் செல்வ செழிப்பு, சொந்த வீடு, வாகனம், வாழ்க்கை நிலைத்தன்மை போன்ற யோகங்கள் உண்டாகும். திருமணம் தாமதமாகி இருந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் நல்ல வரன்களும் கிடைக்கும். சற்று தாமதமாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மீன ராசி.
குரு பகவானின் ஆதிக்கம் பெற்ற மீன ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் கோடீஸ்வர யோகம், வாழ்க்கை உச்சத்தை அடையும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. தைப்பூச திருநாளன்று முருகன் கோவிலில் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை தரும். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை மனப்பூர்வமாக வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் நிச்சயம் ஏற்படும். உங்கள் ராசி, நீங்கள் இந்த ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால் நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும்.